அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு அறிவோம். எண் தொண்ணூறு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் முப்பது மூன்று இருபது இருபத்தி நான்கு சனி. செயல்பாட்டு அருள்வாழ்வு. சோம்பேறியும் பெருந்தீனியுமான ஒருவரை பற்றிய புகார். புனித தந்தையை உம்முடையவர்கள் என்று மார்த்தட்டி கொள்பவர்களை பற்றி விண்ணகம் நோக்கி புகார் என்று எழுப்ப இன்று எனக்கு அனுமதி தாரும். வேலை எதுவும் செய்வதற்கு முன்பாகவே ஓய்வெடுக்க விரும்புகிற பலருக்கு புண்ணிய முயற்சி வெறுப்பாக உள்ளதென்றால் அவர்கள் தங்களை பிரான்சிஸ்கன் பிள்ளைகள் அல்ல, லூசிபரின் பிள்ளைகள் என்று நிரூபித்திருக்கிறார்கள். அவர்கள் தங்களை உழைக்க பிறந்தவர்கள் என்றும் வாழ்வு ஒரு போர்க்களம் என்றும் உணர்ந்திருக்க வேண்டியவர்கள். ஆனால் நம்மிடையே அதிகமாக போர் வீரர்களை விட பலமற்றவர்களே இருக்கிறார்கள். உழைப்பின் மூலம் பங்களிக்க விரும்பாத அவர்கள் ஆழ்நிலை தியானத்தையும் செவனே கடைபிடிக்க இயலாதவர்களாக உள்ளனர். அவர்கள் தங்கள் தனித்து விளங்குவதால் மற்றவரை எரிச்சல் படுத்துகின்றனர். அவர்கள் தங்கள் கைகளால் செய்வதை விட தங்கள் தாடைகளால் அதிகம் வேலை செய்கிறார்கள். அவர்கள் தங்களை திருத்துபவர்களை வெறுக்கிறார்கள். விரல் நுனிக்கூட தங்கள் மேல் படிய அனுமதிக்க மாட்டார்கள். அவர்கள் இவற்றை குறித்து சிறிதும் வெட்கமுறாமல் இருப்பதை காண்பது எனக்கு வியப்பாக உள்ளது. இவர்களை பற்றி பேறு பெற்ற பிரான்சிஸ் இவ்வாறு சொல்வதுண்டு: அவர்கள் தங்கள் வீட்டிலே இருந்திருந்தால் தங்கள் வியர்வைகளால் மட்டுமே வாழ்ந்திருப்பார்கள்.
ஆனால் இப்பொழுது அவர்கள் வேலை எதுவும் செய்யாமல் ஏழைகளின் வியர்வைகளால் உண்கிறார்கள். எவ்வளவு புத்திசாலிகளாய் இருக்கிறார்கள். அவர்கள் வேலை எதுவும் செய்வதில்லை, ஆனால் மிகவும் பரபரப்பாக இருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு உணவு உண்ணும் நேரம் நன்கு தெரியும். நல்ல தந்தையே, இப்படிப்பட்டவர்கள் அரக்கர்கள். இவர்கள் உமது மகிமைக்கு தகுதியானவர்கள் என்று என்னால் எப்படி நம்ப முடியும்? உமது துறவு உடைமையை அணிய அவர்கள் தகுதியற்றவர்கள். எதிர்காலத்தில் பிச்சை எடுக்காத வகையில் இந்த வழுக்கக்கூடிய நிலையற்ற காலத்தில் மேலான செல்வங்களை தேட வேண்டும் என எப்போதும் கற்பித்தீர். ஆனால் இந்த மனிதர்கள் விண்ணக தாய்நாட்டை இப்போது அனுபவிப்பதில்லை. மறுமை வாழ்வில் நாடு கடத்தப்பட வேண்டியிருக்கும். இந்த நோய் சகோதரர்கள் மத்தியில் பரவுகிறது. காரணம், பொறுப்பில் உள்ளவர்கள் அவர்களது தீமைகளை சகித்து கொண்டு வேதனைக்குரிய தண்டனையை தாங்க முடியும் என்று இவற்றை கண்டு கொள்வதில்லை. அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. முடியுமென்று சொல்வதற்கு ஒரு காரணம் என்றால், முடியாது என்று சொல்வதற்கு நம்மிடம் பல காரணங்கள் உண்டு. நம்மால் முடியாது என்று சொல்வதற்கு நம்மிடையே சோம்பேறித்தனமே மூல காரணம் என்பதை நாம் மறுக்க முடியாது. ஒரே உரையில் இரண்டு கத்திகள் இருக்க முடியாது. அதுபோலத்தான் சோம்பலும் வெற்றியும் ஒரு மனிதரிடத்தில் இருக்க முடியாது. நம்மிடம் சோம்பல் இருக்குமென்றால் நாம் வெற்றியை தியாகம் செய்ய வேண்டும். மாறாக வெற்றி என்பது நம்முடைய உயிர் மூச்சு என்றால் சோம்பலை வெட்டி எறிய வேண்டும். இளமையான என் வசந்த காலத்தை நான் சோம்பலான விளையாட்டில் வீணாக்க மாட்டேன். அவ்வப்பொழுது பயனுள்ள விதைகளை விதைப்பேன். வயது வந்தபோது அவை நன்றாக மலர்ந்து நான் வயோதிகனாகும்போது அவை கனி கொடுக்கும் என்கிறார் ஹில்ஹவுஸ். இளமையான காலத்தில் மட்டுமே நம்மால் அதிகமான ஆற்றலை பயன்படுத்த முடியும். மாறாக சோம்பல் என்னும் மெத்தையில் படுத்துக்கொண்டு வெற்றியை தபால்காரன் கொண்டு வந்து தருவான் என்று எண்ணிக்கொண்டிருந்தால் அது மல்லாந்து படுத்துக்கொண்டு எச்சில் துப்புவதற்கு சமம். அலை அடித்தாலும் காற்று வீசினாலும் படகோட்டி விடாமல் காற்றை எதிர்த்து படகை செலுத்துகின்றார். அதுபோலத்தான் சோம்பல் நம்மை தூண் தீண்டினாலும் தொடர்ந்து உழைக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் அருமருந்து தான் உழைப்பு. நம் உள்ளத்தான் உள்ளத்தில்தான் இருக்கின்றது. அதை நாம் ஒவ்வொரு நாளும் சாப்பிடாமல் ஒரு நிமிடம் கூட நான் உழைக்காமல் இருக்க மாட்டேன் என்று நாம் சபதம் எடுப்போமெனில் நாம் நிச்சயம் சாதனையாளர்களாக மாறுவோம். எமிலி கூ என்ற உளவியலாளர் இவ்வாறு கூறுகிறார்: சோம்பலை விரட்ட வேண்டுமென்றால் தினமும் நான் எல்லா விதத்திலும் முன்னேறி கொண்டிருக்கிறேன் என்ற வாக்கியத்தை உச்சரிக்க வேண்டும்.